குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு ஜாதா பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமக. வந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் முதற்கென வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். பலரும் பல தலைப்புகளிலே சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். நானும் எனக்கு தெரிந்த ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் இருக்கின்றேன். என்னுடைய ஜோதிட கருத்துக்கள் அனைத்துமே பாரம்பரிய முறையை அடிப்படையாக கொண்டது, நூல்களின் ஆதாரத்தோடு அடிப்படையாக கொண்டது. சாரம் என்பது கிடையவே கிடையாது என்பது எம்முடைய கூற்று. ராசியில் இருக்கின்ற கிரகங்கள் நவாம்சத்தில் எவ்வாறு இருக்கின்றன அவைகள் மட்டுமே. ஆகவே ராசி நவாம்சம் இது ஜோதிடம் பார்ப்பதற்கு போதும் என்பது எம்முடைய கருத்து. யாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, இப்ப குப்புசாமியினுடைய விதிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஜாதகத்திலே சூரியன் மேசம் சிம்மத்தில் இருந்து இந்த வீடுகள் லக்னத்திற்கு 6, 11 வந்தால் மிக சிறப்பு. அதைவிட சிறப்பு கூடுதலாக குரு பார்த்து விட்டால் மிகவும் அருமையான சிறப்பு, தோல்விக்கு இடமே இல்லை. இரண்டாவதாக ஒரு ஜாதகத்திலே சிம்மத்திலே சூரியன் இருந்து அந்த சூரியன் லக்னத்திற்கு 9ஆம் இடமாக வந்தால் அவன் தனிக்காட்டு ராஜாவாக இருப்பார். சிம்மத்தில் சூரியன் இருந்து அந்த சூரியன் 10ஆம் இடமாக வந்தால் அதிகாரமிக்கவராக இருப்பார். அவர் படிக்கவில்லை என்றாலும் அந்த வீட்டிலே 4 பேர் இருந்தாலும் இந்த அமைப்புள்ளவர் அதிகாரமிக்கவராக எல்லோரையும் அடக்கி ஆளக்கூடியவராக இருப்பார். அடுத்ததாக 12ஆம் இடத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டு இருக்குமானால் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக ஒரு ஜாதகத்திலே சந்திரன் உச்சம் பெற்று இருந்து அந்த உச்சம் பெற்ற சந்திரன் 3, 11 வந்தால் மிகவும் சிறப்பான யோகத்தை தரும். ஆட்சி பெற்ற சந்திரன் திரிகோணமாக வருவது சிறப்பு. ஒரு ஜாதகத்திலே செவ்வாய் உச்சம் பெற்று அது 3, 6, 11 வருவது, எடுத்த உடனே 3, 6, 11 வந்தால் மிக நிலபுலன்கள் மிக்க மிக சிறந்த யோகத்தை கொடுத்துவிடும். அதே ஆட்சி பெற்ற செவ்வாய் திரிகோணமாக வருவது சிறப்பு. ஒரு ஜாதகத்திலே புதன் மிதுனம் கன்னியில் புதன் இருந்து அது திரிகோணமாக வருவது சிறப்பு. அதே போல ஆட்சி உச்சம் பெற்ற குருவானவர் திரிகோணமாக வந்து லக்கணத்துக்கு ஸ்தான பலம் பெற்றுவிட்டால் மிகவும் சிறப்பு. ஒரு ஜாதகத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் 3, 6, 11 வருவது மிக அருமையான யோகத்தை கொடுக்கும். அதே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் திரிகோணமாக வருவது சிறப்பு. ஒரு ஜாதகத்திலே சனி உச்சம் பெற்றிருந்து அது லக்கணத்திற்கு 6, 8, 9, 10, 11 வருவது சால சிறப்பு. அதுக்கு சுப கிரகத்தினுடைய பார்வை இருந்துவிட்டால் மிகப்பெரிய யோகவான். அதே போல சனி ஆட்சி பெற்றிருந்து அது திரிகோணமாக வருவது சிறப்பு. ஒரு ஜாதகத்திலே ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீடுகளில் இருந்து அந்த ராகுவை ஒரு சுபக்கிரகம் குருவானவர் பார்த்துவிட்டால் சிறந்த ராஜயோகத்தை கொடுத்து விடுவார். எதையும் பார்க்க வேண்டாம். குரு, சுக்கிரன், புதன் இவர்கள் ஸ்தான பலத்துடன் கேந்திரங்களில் இருந்தால் அதிவிதமான சிறப்பு. அதே போல சூரியன், சனி, செவ்வாய் இவர்களும் ஸ்தான பலத்துடன் இருந்தால் மிகவும் சிறப்பு. ஒரு ஜாதகத்திலே சுக்கிரன் லக்னத்தில் இருந்து 12ஆம் இடத்திலே புதன் இருந்து 2ஆம் இடத்திலே பாவர் இருந்தால் அது ராஜயோகத்தை கொடுத்துவிடும். ஒரு ஜாதகத்திலே 2ஆம் இடத்திலே சனியும் செவ்வாயும் இருந்து 3இலே ராகு இருந்தால் உடன் பிறந்தவனுக்கு ஆகாது.
அதே போல ஒரு ஜாதகத்திலே 2, 8, 12 இந்த 3 இடங்களிலே பாவ கிரகங்கள் இருந்தால் அவனுக்கு கண் சம்பந்தமான வியாதிகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே ஜோதிட விதிகள் குப்புசாமியின் ஜோதிட விதியை ஒரு 18 விதிகள் சொல்லியிருக்கான். இப்ப நேராக என்னுடைய தலைப்புக்கு போவோம். முதலாவதாக சென்ற மாத கூட்டத்தொடரிலே நான் சூரியனை பற்றி பேசினேன். இந்த மாத கூட்டத்திலே சந்திரன் பற்றி பேசுவது. உங்களுக்கு பயன் இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு பயன் இருக்கிறது. நான் எப்பொழுதுமே சொல்லிட்டேன், நூல்களின் அடிப்படை ஆதாரத்தை கொண்டு சோதித்து பார்த்து சொல்வதுதான் என் வேலை. ஒரு கிரகத்தை ஜோதிடத்தினுடைய விதிகளை தெரிந்துவிட்டால் ஜோதிட பலன் தானாக வந்துவிடும். எந்த விதத்திலையும் மாற்றமே கிடையாது. ஜோதிட விதிகள் ஆணித்தரமாக தெரிந்து கொண்டு விட்டால் போதுங்க, உங்களுக்கு பலன் தானாகவே வந்துவிடும். அதனால இந்த சந்திரன் அதனுடைய காரக தத்துவம் என்ன? ஆ கலங்கன், சிவை, ஊன், மா, மாதுரு, துயில், வெங்கலம், உப்பு, உப்புலவர், வண்ணான், வெண்ணெய், குடை, அரிசி, பனிப்பெயரு, பிகழ் அரங்கம், ஜெயரோகம், இடக்கன் ஜெயரோகம், உழவன் உழவு, மச்சம், முத்து, வியாபாரம், இவையாம் மதிக்கி. இது சந்திரனுடைய காரக தத்துவம். நீ பாட்டுல சொல்லிட்டு போனா ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுங்க சார். இல்லை, நிறைய பேர் எனக்கு கமாண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. நீங்க கேட்க மாட்டீங்க, எனக்கு தெரியும், அது வேற விஷயங்க. கமாண்டில் கேட்டிருக்காங்க. இப்ப களங்கன் என்பது குறை உள்ளவன். சந்திரனுக்கு ஒரு குறை இருக்கிறது, வளர்வதும் தெய்வதுமாக இருக்கிறார். அதனாலதான் அவன் சொல்றார் கலங்கன். களங்கம் பெற்றவர் சந்திரன். 9 கிரகங்களிலே களங்கம் உள்ளவர் சந்திரன். அந்த சந்திரன் தன்னுடைய களங்கத்தை எவ்வாறு போக்கிக் கொண்டார் என்பது தெரியும் உங்களுக்கு. அதனால்தான் சிவபெருமான் தன்னுடைய கொண்டையில தூக்கி வச்சுக்கிட்டார். பிறைய வச்சிருக்காருங்களா சிவபெருமான்? பாடா பார்வதி எங்க வச்சிருக்காரு? எது, வலது பக்கமா இடது பக்கமா? இடது பக்கம் வச்சிருக்காரு. அப்ப பிறையும் வச்சிருக்காரு. அதனாலதான் அடுத்த வரி சொன்னாரு பாருங்க, சிவை. சிவைனா பார்வதி, சந்திரனுக்குரிய கிரகம் பார்வதி. மூன்றாவது சொன்னாரு ஊன், உணவு. மா, மானா குதிரை.
மாதுரு, அடுத்தாப்புல துயில், துயில்னா தூக்கம், வெண்கலம். இந்த இதுல குமாரசாமியத்திலிருந்து அழகா வடிச்சிருக்க பாருங்க அந்த காரக தத்துவத்தை. ஒவ்வொரு காரக தத்துவமும் அருமையான காரக தத்துவங்க. அடுத்தவர் சொன்னார் பாருங்க, உப்பு, உப்புலவர், வண்ணார், வெண்ணெய், குடை, அரிசி, பனிப்பயிறு, இதெல்லாம் நீர் சம்பந்தமானதே வரும். உப்பு எங்க வருது? நீர். உப்புலவர் அந்த வயல்ல வேலை செய்யறவங்க. துணி துவைப்பவர் அவருக்கு எதோ மூலதனம் எது? தண்ணீர். சொன்னதான். வெண்ணெய் குளிர்ச்சி. அதுக்கப்புறம் குடை, மழை பெஞ்சாதான் குடை எடுக்கிறோம், குடை. அரிசி நீரிலிருந்து வருவது, நீரில் போட்டாதான் சாதம். பனிப்பயிறு வேற ஒன்றும் இல்லை, நரிப்பயிறு. பனிப்பயிறு விட வேற நரிப்பயிறு. இவையெல்லாம் வந்து நீங்க வந்து எதுக்கு பயன்படுத்தணும்னா உங்களோட பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு. அடுத்து சொன்னார் பிகழ்வரங்கம். மக்கள் கூடி கலைகின்ற இடம் பிகழ்வரங்கம். ஒரே இடத்துல நிற்க கூடாது. இப்ப போறோம், பேருந்து நிலையம் கூடி கலைகின்ற இடம், சந்தை கூடி கலைகின்ற இடம், திருமணம் இடம் கூடி கலைகின்ற இடங்க, திரையரங்கம். அதனாலதான் பிகழ்வரங்கன்னாரு. அடுத்தாப்புல சொன்னார் இடக்கன். அடுத்தாப்புல ஜெயரோகம். இதெல்லாம் அழகா அடுத்தது சொல்றாரு ஜெயரோகம். உழவன், தண்ணி இருந்தா தான் உழவு, உழவு, வியாபாரம், மச்சம். மச்சம்னா என்னதுங்க? மீன். பாருங்க, மச்சம், முத்து, கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய முத்து அவருக்குரியது. மச்சம், முத்து, வஸ்திரம், வியாபாரம். எப்படி இவ்வளவு அழகாக ஒரு செய்தியை வந்து கொடுக்கணும்னா இவ்வளவு அத்தனையும் ஜோசிய தெரிஞ்சிருக்குன்னு பரிகாரம் சொல்றவங்களுக்கு அழகானது சொல்லிட்டோம்ல. இதே வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து இந்த சந்திரன் வந்தா அவருக்கு என்ன தொழில் அமையும்? மதிக்கு உப்பு, அதுக்கால வெண்ணெய், நெய் ஒழுகு மாமிசம். அப்ப நெய் ஒழுகு மாமிசம்னா இந்த கறிக்கடையில வந்து பார்த்தா வித்து வித்து போடுறாங்கல்ல, அதான் நெய் ஒழுகம், அதாவது கொழுப்பு சத்துல நெய் ஒழுகும் மாமிசம். அடுத்தாப்புல சொன்னாரு நெய் ஒழுகு மாமிசம். அடுத்தாப்புல என்ன சொல்றாரு பாருங்க, நீவி நவநீத விக்கிர கிரைய. இந்த மச்சம் முத்து விக்கிரம் இதெல்லாம் வியாபாரம் செஞ்சு சீலை, துணிகள், உழவன், வேளாண்மை இவைகள் எல்லாம் அவருக்கு.
அடுத்தாப்புல 6ஆம் இடத்திற்குரிய காரகத்துவம் சந்திரனுக்கு. கருசிய ரோகம், முயல் வலி, அரோசிகம், நீர்ப்பாடு, போசன விரோதம், இருமல், ஈழல், இளைப்பு. நீ சந்திரன் கெட்டுச்சுன்னா அதுதான் இருமல், இல்லை கருசிய ரோகம், மேனி கருத்து அப்புறம் சாதாரணமாகிறது, அதுதான் கருசிய ரோகம். முயல் வலி, காக்கா வலிப்பு, அது தொடராது, அரை மணி நேரமா 10 நிமிஷமா இருக்கு, அது சரியாக, அதான் முயல் வலி, அரோசிகம். அடுத்தாப்புல நீர்ப்பாடு, அலர்ஜி, வேற ஒன்றும் இல்லைங்க, அலர்ஜி, நீரினால் அலர்ஜி. அதுக்கு அடுத்தாப்புல சொன்னார் பாருங்க, போசன விரோதம், சாப்பாடு செல்லாம, காய்ச்சல் வந்துருச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு, சாப்பிடலன்னா ஐயோ என்னால முடியாதுன்றான். ஏய் தம்பி, ஒரு வாய் சோறு தின்னுடாமாங்க அவங்க அம்மா, அது கூட என்னால முடியாது. அப்போ போசன விரோதத்தை கொடுப்பது சந்திரன். ஏன்னா முறைய உணவுக்கு சொல்லியிருக்கோம். அப்புறம் இருமல், ஈழல், இளைப்பு, அதுக்கு தனியாக இன்னொரு அப்புறம் சொல்றோம். இப்போ முடிச்சிட்டோம். இவைகளை வந்து நம்ம எப்படி வந்து ஜாதகத்துல பயன்படுத்துறது, அதான முக்கியம். இப்போ நோய்க்கே போயிடுவோம். ஆறுதல் சொன்னல, ஒரு ஆங்கில மருத்துவர்கிட்ட போனீங்கன்னு வச்சுங்க, அவரு வந்த உடனே என்னமோ இப்படி வச்சு பார்த்துட்டு அவரு போயிட்டுவாரு. இதுவே ஒரு நாட்டு வைத்தியர், சித்த வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா அவர் எதையும் பிடிக்க மாட்டாரு, இதை பார்ப்பாரு. இப்போ இன்னைக்கு இதை பார்க்குற வைத்தியர்லாம் குறைஞ்சி போயிட்டாங்க. அந்த கலை நம்மை விட்டு போய்விட்டது. அப்ப வாதம், பித்தம், கபம், அதாவது சிலேத்துமம். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், வலி குறையினும் மிகினும் நோய் வரும்னாரு. இப்ப எதை வச்சு சொல்றாங்க? நம்ம கிரகத்துக்கு இதை எப்படி பயன்படுத்துவது ஜோதிடர்களுக்கு? அதனாலதான் ஒரு அழகான பாட்டு சொன்னாரு புலிப்பாணியாரு, பாரப்பா என்னும் ஒரு புதுமைகளே, பகர் புதனும் குருவும் சனியும் வாதநாடி. எப்படி பிரிச்சுட்டா இருப்பாருங்க 3 கிரகத்தை. வாதநாடிக்கு என்ன சொன்னா, பகர் புதனும் குருவும் சனியும் வாதநாடி.
அடுத்தாப்புல ரெண்டாவது சொன்னாரு, சீரப்பா துர்க்கிரகம் செவ்வாயும் சூரியனும் சிறப்பான பாம்புகளும் பித்த நாடி. இது கடுமையான கொடுமையான நோயை கொடுக்கிறதுக்கு தான் பித்த நாடி. அடுத்தாப்புல சொன்னாரு, நேரப்பா மதியும் சுக்கிரனும், அதாவது பால் மதியும் சுக்கிரனும் நேர்மையான சிலேத்தும நாடி. கூரப்பா போகருடைய கலாச்சாரத்திலே புலிப்பாணி விரித்து சொன்னேனே, இப்படி சொல்லிட்டாரு. இப்ப 9 கிரகத்தை சொன்னாரு. இது வாத நாடி கிரகம் எது, பித்த நாடி கிரகம் எது, சிலேத்தும நாடி கிரகம் என்ன, மூணையும் பிரிச்சுட்டாரு. அடுத்தது சொன்னாரு, இதை எப்படி பார்ப்பாரு வைத்தியரு? கேளப்பா பண்டிதனே ஒரு குறிப்பு சொல்வேன், கெவுனக்குழி சித்தர்களும் விரித்து சொல்லார். அடுத்தது சொன்னார், ஆளப்பா அம்புவில் உதித்தோருக்கெல்லாம் அவரவர் ஜனித்த ஜாதகத்தை பார்த்து. வந்த உடனே அதை பார்க்கிற இதை பார்க்கிறாரா, ஜெனித்த ஜாதகத்தை பார்த்து. பாருங்க, கோச்சாரத்தை பார்க்க சொல்ல, ஆனா கோச்சாரத்தை எதுக்கு எடுத்துக்க சொல்றாரு? வரும் அவனுடைய அடிப்படை ஜாதகம் எப்படி இருக்குது, அன்னைக்கு வந்த கிரகம் எப்படி இருக்கிறது, கோச்சாரம். அதுக்கு உதாரணம் சொல்றோம். அவர் ஜெனித்த ஜாதகத்தை பார்த்து, நாளப்பா திசையும் பார்த்து, அடுத்தவர் அடிச்சாரு ஊனும் பார்த்து. நீங்க வந்து எந்த நடக்கிற திசை இல்லாம நீ எந்த ஜோசியம் சொன்னாலும் அது குருட்டுத்தனமான ஜோசியம். அந்த ஜோசியம் சொல்றது ஒன்றும் சொல்லாம இருக்கிறது, அது கிளி ஜோசியம் மாதிரியா. யார் ஒருவர் திசா புத்தி அந்தரம் இதை எடுத்து யார் ஜோசியம் சொல்லலையோ அந்த ஜோசியம் என்பது கிளி ஜோசியத்துக்கு ஒப்பான ஜோசியம். அதுக்கு எப்படி இவ்வளவுதான் படிக்க வேண்டியதில்லை. அதனாலதான் சொன்னாரு, திசை பார்த்து ஊனும் பார்த்து நடந்திடும் அக்காலத்தில் சித்திரமும் அதனையும் பார்த்து. கோலப்பா கோள்களின் நாடிக்கேத்த கொடுத்திடுவாய் பிணி மருந்தை குறித்திட்டேனே. குறித்திட்டேன் அட்டமத்தின் செயலே ஆனால் அது கொடும் பித்த நாடினாரு. ஒரு ஜாதக ஒருத்தனுக்கு எட்டுக்குடையவன் பாதிக்கப்பட்டு பாவகிரகங்களால் பார்க்கப்பட்டால் அது கொடும் பித்த நாடியின் செயல், அது மரணத்திற்கு ஒப்பான கண்டம். அடுத்தார் கொடும் பித்த நாடி அதில் பிணியானால் மறுத்திட்டே போகுமடா மருந்தும் வேண்டாம் மற்ற உள்ளதும் சத்தமத்திற்கு ஐயம் சொல்லிட்டு அடுத்தாப்புல சொல்றாரு, சிரித்திட்டேன் சிரித்திட்டேன் வியத்தானத்திற்கு அது வாதம். பாருங்க, வியத்தானத்திற்கு அது வாரம் வாதம் சிறப்பாக நடக்காக மாறுமானால் தருத்திட்டேன் மருந்தினை ஈவா என்று தயவுடன் புலிப்பாணி சொன்னேனே. ஆகவே ஒரு ஜோசியக்காரர் வந்த உடனே ஜோசிய பார்த்த உடனே இவருக்கு என்ன நடக்குது எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஆறுக்குடைய திசை நடந்து ஆறுக்குடையவன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். எட்டுக்குடையவர் இருக்காரா, அவர் எங்க இருந்து பார்க்கணும். அதனாலதான் சொன்னாரு, ஆரப்பாம் அம்புலியும் ஆறில் நிற்க. பாருங்க, ஆறாம் இடத்தில் அம்புலிதான் நிற்க, நீராகும் கரும்பாம்பு சேர பார்க்க, மாறவன் வையகத்தில் வைசூரியாலே வேறாகும் அவயங்கள் பின்னமாய் விரித்து சொல்லே. ஒரு ஜாதகத்திலே சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்க, ஆறாம் இடம் நோய் ஸ்தானம். இல்ல அவருக்கு சளியெல்லாம் பிடிக்காது, ஆஸ்பத்திரியெல்லாம் போய் ஊசி போடான்னு சொல்ல முடியுமா? இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால்தான் ஆறாம் இடத்தில் அம்புலிதான் நிற்க நீராகும் கரும்பாம்பு, அதோட ராகு சேர்த்துருச்சு. அடுத்த மாசத்துக்கு ஒரு டாபிக், அழகான பார்த்து டாபிக் ஒன்று வச்சிருக்கேன். சனியும் சந்திரன் எந்த இடத்துல சேர்ந்தா சிறப்பு, யோகமா பாதகமா, அது அடுத்த மாசம் வச்சுக்கிறோம். இப்ப ஆறாம் இடத்துல சந்திரன் அதுவும் பாதிக்கப்பட்டிருந்தால் என்ன வேணுங்க? கண்டிப்பா இந்த நோய் இருந்துதான் தீரும். அதனாலதான் சொன்னார், ஆறாம் இடத்தில் அம்புலிதான் நிற்க நீராகும் கரும்பாம்பு சேர பார்க்க மாறவன் வையகத்தில் வைசூரியாலே வேறாகும் அபயங்கள் பின்னந்தான். அல்லலுடைய கோள்கள் உற்ற அம்புலியும் தன்னோடு ஒன்றி, பாபக்கிரங்களோடு சேர்ந்து அல்லலுடைய கோள்கள் உற்ற அம்புலியும் தன்னோடு இன்றி வல்லதொரு ஈருமூன்றாக வகை ஈதொன்று காணும் வல்லதொரு நோயால் வாழ்வெல்லாம் துன்பங்கொள்ள தொல்லையற்று இருக்க தொல்குருவின் பார்வையும் வேண்டுமேனா. அப்ப வந்துருச்சு. சொல்லுகிறேன் கௌசியடே என்னும் கேளால் என் சுருதிகளை ஆய்ந்து பாரேன்.
சொல்லுகிறேன் இன்னங்கேளால் என் சுருதிகளை ஆய்ந்து பாரேன். அல்லல் சேர் பாவருடன் அரும்பிறையும் புதடும் கூடியின் தொல்லையாம் இருமல் நோய்கள் தொடரும் வரும் கான் உண்டா இல்லையா? அப்ப இருமல் நோய் வந்தே தீரும். அப்ப இருமல் நோய் யாருக்குடையது? சந்திரனுக்குடையது. அப்ப 6ஆம் இடம் என்பது நோய். அந்த நோய்க்குரிய காரகத்தை ஏற்படிய கிரகம் எந்த கிரகம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சீர்தூக்கி பார்க்கணும். 8ஆம் இடத்துல இருக்க கிரகம்னா ஏதாவது ஒண்ணு பண்ண, திடீர்னு வருமானத்தை கொடுத்தாலும் கொடுத்துரும். அதனால தான் அஷ்டம யோகம்னாரு. ஒரு பொருள் திடீர்னு வருதுன்னா 8ஆம் இடம் சம்பந்தம், அஷ்டம யோகம். திடீர்னு போகுதுன்னு வச்சுக்க, அதுவும் அஷ்டமம் தான். திடீர்னு விபத்து ஏற்பட்டால் அஷ்டமம். அதனால திடீர் திடீர் என்று வருவதெல்லாம் 8ஆம் இடம். ஒரே அடி அடிச்சுக்க. இதுக்கு போய் நீ சாரமெல்லாம் போய் பார்த்துட்டு தொலைகிட்டுலாம் இருக்க வேண்டாம். எங்க அப்பாவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அந்த காலத்துல. நான் கூட என்னன்னு சொல்லிட்டான். அவர் ஏன் இந்த வேலையை செய்யறாருன்னு எனக்கு தெரியல. ரொம்ப காலம் கழிச்சு இப்ப ஜோசியத்தை படிச்சவனதான் எனக்கு புரிஞ்சுது. அவருக்கு காய்ச்சல், தலைவலி, தும்மல்லாம் வந்துருச்சுன்னா ஒரு கிணத்து, எங்க ஊரை சுத்தி கேணி இருக்கு நிறையா. காலையில இந்த கேணியில குளிப்பாரு, 10 மணிக்கு இன்னொரு கேணியில குளிச்சாரு, 11 மணில இன்னொரு கேணியில குளிச்சாரு, 12 மணிக்கு சாயந்தரம் 6 மணிக்கு வாய்க்கால குளிச்சுட்டு வருவார். எங்க அம்மா திட்டுவான், ஐயோ ஒழுங்க சளி பிடிச்சிக்கிட்டே ஒரு டாக்டர் கிட்ட போய் மாத்திரை வாங்கி தின்னு, இது வாங்கி தின்னு. மறுநாள் அதே சிவர் மறுநாள் சரியா போயிடும் காய்ச்சல், எங்கேயும் போக மாட்டாரு. நான் எப்படி இது நடந்தது நடந்ததுன்னு யோசனை பார்த்தேன். சளி பிடிச்சது எதனால இருங்க? சந்திரனால. கேணியில் இருக்க தண்ணி சந்திரனால, வாய்க்கால ஓடுற தண்ணி சந்திரனால. ஆகவே இந்த நெகட்டிவ்க்கு பிளஸ், நெகட்டிவ்ல நெகட்டிவ்க்கு நெகட்டிவ் ஒன்று சேர்ந்து விட்டு அவருக்கு காய்ச்சலை ஓட்டி விட்டாரு. ஓஹோ, இது பெரிய ஜோசியத்துல பரிகாரத்துல பெரிய பரிகாரமாச்சே. இல்லைங்க, நீங்க பாருங்க, அது உண்மை போச்சோ இல்லையோ, நிறைய பேர் செய்யறது காரணம் 4 காய்ச்சல் பிரச்சனை போத்திட்டு படுக்கிறதுக்கு அது வேற விஷயம். 4 கேள்வியில போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டாருன்னு 5வது கேள்வியா.
இது ஒரு மிகப்பெரிய செயலுங்க. அது வந்து அப்பெல்லாம் எனக்கு விவரம் தெரியாது. இந்த ஜோசியத்தை படிச்சு இப்போ படித்த உடனே தான் எனக்கு அதோடைய விவரம். ஓஹோ, இது ஒரு பெரிய பரிகாரம் மாட்டேன். ஒரு 5 நிமிஷம் நான் ஒரு பரிகாரம் செஞ்சேன். துலா லக்கணம், லக்கணத்துக்கு 8 கூடிய சுக்கிரன் வந்து 12ல போயிருக்காரு. லக்கணத்துக்கு சூரியனும் சேர்ந்தாரு, புரட்டாசி மாதமா சேர்ந்தாரு. காலில் சதப்பரட்டு மாதிரி வந்துருச்சு. நடந்து போனீங்க சதப்பரட்டாச்சு. அதுக்கப்புறம் மயில் விரட்டினேன், அது ரொம்ப வேகமாக போனால் ரொம்ப சதப்பரட்டு வச்சுக்கிட்டு கலக்க முடியல. அதுக்கப்புறம் 3 நாள் நல்லெண்ணெய் போட்டு வலிச்சு பார்த்தேன், நடக்கல. என்ன இது இவ்வளவு கஷ்டமா இருக்க, இதுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் பண்ணலான்னு யானை யோசனை பண்ணேன். அப்புறம் திருப்பி ஒரு நாள் காட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தேன். காட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது மிதி வண்டியில தான், சைக்கிளில் தான் வந்தேன். சைக்கிள் விட்டு போது ஒருவேளை வந்து இந்த கீழே உளுந்து எந்திரிச்சா ஒருவேளை வந்து இந்த வியாதிக்கு வந்து சரியா போயிருமோன்ற எண்ணம் எனக்கு வந்தது. அப்படி ரோட்டை ஒட்டிக்க ரோட்டில் விழுந்தா எவனாச்சும் பஸ்ஸுக்காரை அடிச்சுட்டு போயிடுவான். அதனால ரோட்டை விட்டு தள்ளி ஒரு பாவம் அப்படி புல்லாந்தரையில பார்த்து லேசா காலை ஊன்ற மாதிரியே விழுந்துட்டான். அப்ப திரும்பி 2 பேர் வந்தாங்க வண்டியில். அடாடா சார், என்ன சார் இப்படி விழுந்துட்டே, தூக்கானே தூக்காத, நானே எந்திரிச்சுக்கிறேன். எந்திரிச்சு பார்த்தேன், லேசா சிராய்ப்பு. மறுநாள்ல இருந்து அந்த வியாதி போயிடுச்சுங்க. சரியா நாள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓஹோ, நாம் செஞ்ச பரிகாரம் இந்த 12ஆம் இடத்திற்கு ஏதாவது 12ஆம் இடத்துல வந்து இந்த சூரியன் சுக்கிரன் இருக்காங்க, கால் அடிபட்டுக்கிற வேலை இருக்கு. ஆகவே நாம் அது அடிபடாதுக்கு அது ஏற்கனவே அடிபட்டு நடக்க முடியாம தான் இருந்தோம். இருந்தாலும் அந்த திருப்பி கீழே விழுந்தது நமக்கு சிறந்த பரிகாரமாக அமைந்து விட்டது என்று சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Oh.